என் அருமை தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் மீண்டும் தங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை, அன்றாட நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளார். திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். சிறுகதைகள் குறளின் கருத்தையும் பொருளையும் நன்கு விளக்கும் என்பதால் இதற்குண்டான முயற்சி இது. தற்போது அவர் எழுதிய ஒப்புரவறிதல் அதிகாரத்தில் 6ஆம் குறள், எண்ணிக்கைப்படி இது 216ஆம் குறள். குறள் என்னவென்றால், பயன் மரம் உள்ளூர் பழுத்தாற்றால் செல்வம் நயனுடையான் கண்படி. இதன் பொருள் என்னவென்றால், பிறரால் விருப்பப்படுபவனிடம் சேரும் செல்வம் உண்ணத்தகும் கனிதரும் மரம் ஊருக்கே உள்ளே நடுவே பழுத்திருப்பதை போல எல்லாருக்கும் பொதுவாகும். கதையை பார்ப்போம். வேலு அவனது 3 ஏக்கர் விவசாய நிலத்தில் நெல் வயலில் உழைத்துக் கொண்டிருந்தான். காலை 6 மணிக்கே உழவு மாடுகளுக்கு தீனி போட்டு தண்ணி காட்டி விடுவதால் அவைகளுக்கும் வேலுவை கண்டால் உற்சாகம்தான். பரம்பரை விவசாய குடும்பம் அவரது. 3 தலைமுறைக்கு முன்பு ஊருக்கே சோறு போட்ட குடும்பம் என்ற பெயர் அவர்கள் குடும்பத்திற்கு உண்டு. சொத்து பலவிதமாக பிரிந்து இப்போது வேலுவிடம் 3 ஏக்கர் நிலம் மட்டுமே உள்ளது. பயிர் வளர்வது, மொட்டு உருவாவது, மலர் மலர்வது, காய் காய்ப்பது, பழம் உண்டாகி பலனாவது யாவும் விஞ்ஞானம். ஆனால் இதை அதிசயமாக கொண்டு அதனை வளர்ப்பது, கண் போன்று காப்பது அவரது வழக்கம். 44 வயதில் 30 வருட அனுபவம் பள்ளி படிப்பு முடித்தவுடன் அவருக்கு இந்த விவசாயத்தில். மகன் சாமிக்கண்ணு, மகன் மலர் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கின்றனர். மனைவி குப்புலட்சுமி கணவனுக்கு இணையாக வேலை செய்வார். இருவருக்கும் பரோபகார குணம் உண்டு. விவசாயத்தில் இப்போதெல்லாம் எவ்வளவு உழைத்தாலும் கூலி அளவு வருமானம் வருவதே மிகை. ஒருவாறு குடும்பம் நடந்து வருகிறது. தம்பி சீமான் தன் பங்கு நிலத்தை விட்டுவிட்டு பட்டணத்தில் வீடு கட்டி ஆபீஸ் உத்தியோகம் பார்க்கிறார். படிக்க வைத்தது வேலு. இதனால் சீமான் வேலுவுக்கு உதவி செய்ய நினைத்தாலும் பட்டண செலவுகள் இடம் தரவில்லை. வேலுவும் எதுவும் எதிர்பார்க்கவில்லை. வேலுவின் அர்ப்பணிப்பு அவருக்கு பிடிக்கும். வேலுவும் தான் வளர்த்த தன் தோட்டத்தில் வளர்த்த காய்கனி, தேங்காய், மாங்காய், தானியங்கள் இன்னும் பல அவருக்கு கொடுத்து உதவுவார். வேலு தன் தோட்டம் வந்த விவசாய அலுவலரிடம் பழகி வந்தார். வேலுவை அவருக்கும் பிடிக்கும். தன் விளைபொருள்களை அவருக்கு கொடுத்து வேலு மகிழ்வார். பசுமாடு 4, எருமை 1, ஆடுகள் 10 அவரிடம் இருந்தன. அவற்றின் கழிவுகள் தொழு உரம் தயாராக குழிகள் ஏற்பாடு செய்து வேலு உபயோகிப்பார். விவசாய ஆபீசர் மூலம் பண்ணை குட்டை ஏற்பாடு செய்து நீர் ஆதாரம் தன் வயலில் அதிகப்படுத்திக் கொண்டார். குப்புலட்சுமி அண்ணன் குப்பன் பங்காளி சண்டையில் விவசாய நிலம் 10 ஏக்கர் விவகாரம் கோர்ட்டில் உள்ளது. அதற்காக அடிக்கடி குப்புலட்சுமி கோர்ட்டு போய் அண்ணனுக்கு உதவுவார். வேலு அவ்வூர் பெருமாள் கோயிலுக்கு தினம் மாலையில் சென்று அங்கு பிச்சைக்காரர்களுக்கு, வறியவர்களுக்கு விவசாய பொருள் பணம் தருவார். கோவில் ஐயருக்கு காய் கனி கீரை தந்து நித்திய நிவேதனத்திற்கு வெல்லம் தந்து கோயிலுக்கு சேவை செய்வார். மகனும் மகளும் பள்ளி ஆசிரியர் வீடுகளுக்கு சென்று அங்கு அவர்கள் வளர்க்கும் பசுக்களுக்கு பணி செய்து உதவி தருவார்கள். அவர்களது பசும்பாலை தங்களுடன் பாலுடன் விற்று பணம் சம்பாதித்து தருவார்கள். இதனால் பிள்ளைகளுக்கு பள்ளியில் நல்ல கவனிப்பு. அவர்களும் நன்கு படித்தனர். ஒரு சமயம் விவசாய ஆபீசர் புதுவகை நெல் ஆராய்ந்து வர அதை வேலுவின் நிலத்திற்கு அரசிடம் சிபாரிசு செய்து மானியம் ஆலோசனை எல்லாம் கூறினார். தம்பி சீமான் அந்த மாதம் ஒரு சீட்டை அண்ணன் பேருக்கு வாங்கி அண்ணனிடம் தந்தார். வேலுவின் உழைப்பும் சேவையும் தொடர்ந்தன. 4 மாதங்களில் புதுரக நெல் விளைச்சல் அமோகம். இந்தியாவிலேயே அதிக உற்பத்தி என பாராட்டு. ஜனாதிபதி அவருக்கு அவார்டு கிடைத்தது. 10 லட்சம் ரூபாயுடன் அவார்டு கிடைத்தது. குப்புலட்சுமி அண்ணன் பங்காளி வழக்கு முடிந்து குப்புலட்சிக்கு பங்காக 2 ஏக்கர் தந்தார். சீமான் வாங்கிய லாட்டரி சீட்டுக்கு 10 லட்சம் பரிசு கிடைத்தது. வேலு குடும்பம் உறவு ஊரார் தெரிந்தவர்கள் என அனைவரும் அவர்களை பாராட்டி மகிழ்ந்தனர். வேலு புதிதாக வந்த 2 ஏக்கரில் பால் பண்ணை ஆரம்பித்து உழைக்க அதுவும் உயர்ந்தது. வேலுவின் ஊர் சேவைகள் மேலும் வளர அவர் விவசாயிகளுக்கு வழிகாட்டியாக இருந்து அவர்களை வழி நடத்தினார். யாவரும் வேலுவை ஊர் நடுவே உள்ள பயன் தரும் கனிமரம் என பாராட்டினார். இத்துடன் கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, நம் வாழ்வில் சேவைகள் செய்வதற்கும் உதவிகள் புரிவதற்கும் ஒரு கால நிர்ணயம் செய்ய முடியாது. அது இயலாத காரியம். வாழும் பொழுதே நம்மால் முடிந்ததை அவ்வப்போது செய்து கொண்டு வருவது நன்று. அதாவது நாம் ஒரு மரம் வளர்க்கிறோம், கனிதரும் மரம் வளர்க்கிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அது ஆரம்பத்தில் வளர்ந்த பிறகு ஒரு 100 கனிகள் தரலாம். ஆனால் இன்னும் 4-5 வருடம் கடந்த பிறகு அது 500 கனிகள் தரலாம். இந்த மாதிரி வளர்ச்சி பருவத்திற்கு தகுந்த மாதிரி, வளர்ந்த வருடங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த மரம் பலன் கொடுக்கும். ஆனால் அது அந்த 100 கனிகள் உலகிற்கு கொடுத்த போதும் சரி, ஆயிரக்கணக்கான கனிகள் உலகிற்கு கொடுத்த போதும் சரி, அதனுடைய மனநிலை மாறாத சூழ்நிலையிலும் நாம் பார்க்கிறோம். அதாவது மனிதர்கள் வாழ வேண்டிய ஒரு சிலவற்றை அக்ரணி பொருள் என்று நாம் அப்படி கூட சொல்ல முடியாது, அதற்கும் உயிர் உள்ளது. அதனால் அம்மாதிரி ஓரறிவு படைத்த ஒரு இனங்கள் கூட நமக்கு தம் செயல்களால் சொல்கின்றன. இதை புரிந்து கொள்பவர் பலர், அதனை செய்பவர் சிலர். ஆனால் பலன் உண்டு மக்களுக்கு, மற்றவருக்கு. இதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் நாம் பலருக்கு உதவி செய்யும் போது, பலர் அதனால் பயன்படும் போது நமக்கு உண்டாகும் ஒரு மனப்பக்குவம், உழைப்பின் பக்குவம் யாவும் மேலும் வளர்ந்து நம்மை மேலுக்கு கொண்டு செல்கிறது, வாழ்வின் மேல்தட்டுக்கு கொண்டு செல்கிறது. நம்முடைய செயல்பாடுகள் மற்றவர்களால் பாராட்டப்பட்டு அவர்கள் நமக்கு ஏதாவது செய்ய சந்தர்ப்பங்கள் பார்க்கும் சூழ்நிலைகளும் இயற்கையாகவே வருகிறது. இதனையெல்லாம் கருத்தில் கொண்டே, அதாவது உழைக்க வேண்டும், பிறருக்கு உதவ வேண்டும், இதில் மாற்று கருத்து கூடாது. அந்த மாதிரி செய்தால் யாவரும் நன்றாக இருக்கலாம் என்று வள்ளுவர் கருதுகிறார். அதனை இக்குறளில் அவர் வலியுறுத்துகிறார். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன், அதன் கதையுடன், பொருளுடன், கருத்துடன் மீண்டும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் கருத்துக்களும் படங்களும் கற்பனையானவை. வலைதளத்தில் எடுத்த இந்த படங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்து ஆவரும் சிறக்க வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.